சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் போய் பார்க்க வேண்டிய கோயில் தான் இது. THIRUVOTRIYUR THERADI மெட்ரோக்கு பக்கத்திலே இருக்க இந்த வடிவுடையம்மன் கோயில் சோழர்கள் காலத்திலே கட்டி முடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
நாங்கள் போன வழி ஃபுல்லாகவே அந்த கோவில் சம்மந்தப்பட்ட சிற்பங்கள் நிறையா இருந்ததை பார்த்தோம். காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், அப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் வச்சுருக்காங்க.
சுமார் ஆயிரத்தி இருநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான ஸ்தலம் தான் இது.
நாங்கள் கார்த்திகை தீபத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி போனதுனால இந்த கோவிலில் நிறையவே பாதுகாப்பு பணிகள்லாம் போயிட்டுருந்துச்சு. இங்கே வடிவுடை அம்மன் மட்டும் இல்லாமல் தியாகராயர் சந்நிதி, வட்டப்பாறை அம்மன் சந்நிதி, நந்திக்கு தனியாக இந்த மாதிரி நிறைய சந்நிதியெல்லாம் வச்சு தனித்தனியாக வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. இந்த கோவிலுக்கு சென்னையிலேருந்து மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த கோவிலை பற்றி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இங்கே இருக்க தூண்கள் எல்லாமே சோழர்களுடைய மரபையும் அவங்களுடைய வரலாற்றையும் சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. வடிவுடையம்மன் கோயில் சந்நிதி மாதிரியே இங்கே இருக்க தியாகராயர் சந்நிதி ரொம்பவே பிரசித்தி பெற்றது. ஏன்னா சிவன், சக்தி இவங்களோட அருள் நிரம்பி இருக்குன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் போகும்போது நல்ல மழை காத்திருந்தனால அந்த கோவில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு வருஷமும் இந்த கோவிலில் திருவிழா வரும்போது நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானோட சந்நிதிக்குள்ளே போனப்போ அங்கே நிறைய லிங்கம் வச்சுருந்ததை நாங்கள் பார்த்தோம். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது.
இந்த பழமையான ஆயிரம் வருடங்கள் தாண்டி நிற்கிற நம்ம வடிவுடையம்மன் கோயில்
கண்டிப்பாக நம்மளோட லைஃப் டைமில் ஒரு தடவையாச்சும் போக வேண்டிய கோயில் தான் இந்த வடிவுடையம்மன் கோயில். இங்கேருந்த சிற்பங்கள் ஒன்று ஒன்றுமே ரொம்ப நுணுக்கமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இங்கே இருந்த கோபுரம், சிற்பம், சிலை இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ஆச்சரியம் தர விதத்தில் அமைஞ்சிருந்துச்சு.
ஸோ நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க.